நம் வாழ்வு சமாதானமா இருக்கிறதா, கசப்பா இருக்கிறதா? கசப்பினால் என்னை நிரப்பி எட்டினால் என்னை வெறிக்க செய்தார். என் ஆத்துமாவை சமாதானத்துக்கு தூரமாக்கினார். சுகத்தை, I forget prosperity. இந்த சுகத்தை மறந்த, நல்ல வாழ்க்கை வாழ்றதுன்னா என்னன்னு எனக்கு மறந்து போச்சுட்டார். எப்படியோ வாழ்ந்துட்டு இருக்குது. சுகமா வாழ்றது, இந்த மகிழ்ச்சியா வாழ்றது, இந்த நிறைவா வாழ்வது, இந்த குறைவு, இதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியல. அப்ப ஆண்டவர் வந்து நீ உன் வழியை ஆராய்ந்து திரும்பு அப்படி சொல்றாருன்னா, இது இந்த கேள்விக்கெல்லாம் கர்த்தர் பதிலை வைத்திருக்கிறார் என்று தானே அர்த்தம். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்ப உயிர்ப்பித்து என்னை ஏறி வர பண்ணி என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். இது நடுவிலே கிருபையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் அதே புலம்பல் 3:22 சொல்லுகிறார், நான் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாயிருக்கிறது. கிருபை ஏன் கிடைச்சிட்டு இருக்குன்னா, கிருபை அப்ப ஏன் கிருபை கிடைக்குது? அடுத்த கேள்வி. ஆண்டவர் என் ஜெபத்தை அடைத்து போட்டாருன்னு என்கிட்ட ஏதோ இருக்கு, அல்லது என்ன இன்னும் இருள உட்கார வச்சிருக்கிறோம் என்கிட்ட ஏதோ இருக்கு, என் வாழ்க்கை இன்னும் பாழாக்கப்பட்டு இருக்குன்னு என்கிட்ட ஏதோ இருக்கு, என் வாழ்க்கையில் இன்னொரு முன்னேற்றம் இல்லைன்னா என்கிட்ட ஏதோ இருக்கு அப்படி சொல்றீங்களே, அப்ப ஏன் எனக்கு கிருபை கொடுக்கிறார் அப்படிங்கிற அடுத்த கேள்வி வருது. அந்த கேள்விக்கு தான் இங்க ஒரு வார்த்தை, ஆமே, அந்த வேர்டை வந்து ஹைலைட் பண்ணி காட்டணும். உமது உண்மை பெரிதா இருக்கிறது. கர்த்தர் கிருபை கொடுக்கிறது நம்முடைய உண்மை நிமித்தம் அல்ல, அவருடைய உண்மை நிமித்தம். நான் நிர்மூலமாக. அப்ப இந்த கிருபையில நாம் என்ன செய்யணும் அப்படின்னா சரி செய்யணும்.